ஓம் சாய் பிரம்ம ரூபாய நமோ நமக. உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். குருபகவானுடைய மூலத்தெரிகோண ராசியான தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலாபலன்களை தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம். வாருங்கள், வீடியோவிற்குள் போவோம். செவ்வாய் தனுசு ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியத்திற்கும் புத்திர பாக்கியத்திற்கும் வெளிநாடு செல்லுதல், சுப விரயங்கள் போன்ற பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி ஆவார். கூட இருப்பது சூரியன். தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி ஆவார். எல்லா பாக்கியங்களையும் தரக்கூடிய பாக்கி பொறுப்புள்ள சூரியன் அங்கே இருக்கிறார். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திற்கும் பங்கு தொழில் செய்யக்கூடிய அந்த ஏழாம் இடத்திற்கும் வாழ்க்கை துணைக்கும் சம்பந்தப்பட்ட பொறுப்பில் உள்ள அந்த புதனும் அங்கே சேர்ந்திருக்கிறார். இரு சேர்ந்திருப்பது இரண்டாம் பாவம். செவ்வாய் அங்கே உச்சபலமாக இருக்கிறார். ரெண்டு வருமான ஸ்தானம். அப்போ வருமான ஸ்தானம் கண்டிப்பான முறையில் இதுவரை தொய்வாக இருந்தவர்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள், அதாவது செவ்வாய் உச்சபலமாக பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல உச்சமாக பலன் செய்வார். உச்சம் என்றால் ஹை பவர். அங்கே பிடித்த நண்பர்கள் சூரியன் அங்கே இருக்கிறார். புதனும் சூரியனுக்கு பிடித்த நண்பரான புதனும் அங்கே இருக்கிறார். வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன், உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்னொரு யோகம் பாருங்க. ஒரு ஒரு தொழில் அமைப்பு எடுத்துக்குவோம், ஒரு வருமான அமைப்பு எடுத்துக்குவோம், ஒரு குடும்ப அமைப்பு எடுத்துக்கிடுவோம். அந்த இடத்துல யோகமான கிரகங்கள் இருக்கணும் அப்படிங்கிற விதி இந்த ஜ தனுசு ராசிகளுக்கு இப்போ வந்து ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வருமானஸ்தானம் சொல்லியாச்சு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஐந்தாம் ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியம் புத்திரம். அப்போ வருமானம் வந்து பூர்வ புண்ணிய வசத்தாலே தெய்வ அருள், ஐந்தாம் இடம் தெய்வ அருள், தெய்வ அருள் வசத்தாலே பாக்கியங்கள் கிடைக்கும். வருமானம் மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகிறது. உங்கள் ஜாதகத்தை என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, எண்பது சதவீதம் சரியாக இருக்கும். இப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்குது, அசதி கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பகவான் நல்லா இருக்கார். அதனால் வந்து அது ராகு வந்து குரு பகவான் வீட்டில் பெரிய ஆட்டம்லாம் இருக்காது. அது அதை நம்ம அதுக்கு தக்கன நம்ம வந்து உணவு வகைகளை ரெஸ்ட் எடுத்து நம்ம உடலை சீர் பண்ணி கொள்ளணும். மற்றபடி வருமானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லாத அமைப்புங்க. இப்போ ராசி அதிபதி உங்களுக்கு ராசி அதிபதி தொழிலதிபதியும் இவர் தான், குரு பகவான் தான். அவர் வந்து அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இதனுடைய பலன் வருமானம் பூர்வ புண்ணிய வசத்தாலே உங்களுக்கு நன்றாக இருக்கும். தொழில் அமைப்பு நன்றாக இருக்கும். ஒன்பதாம் இடம் தந்தையார், தந்தையார் வழி சொத்துக்கள், தந்தையாருடைய உதவிகள் எல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய பொற்காலம். நீங்கள் முயற்சி செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு இப்போ கண்டிப்பாக நடக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு உண்டான நல்வாழ்க்கையும் இப்போ வந்து சிறப்பாக இருக்கும். தந்தையாருடைய நலம், அவரால் உங்களுக்கு நலம், உங்களால் அவருக்கு நலம் கண்டிப்பாக இருக்கும். பத்தாம் அதிபதி புதன் ரெண்டில் இருக்கிறதுனால இப்போ தொழில் அமைப்பு, வருமான அமைப்பு இந்த நாற்பத்தஞ்சு நாள்களில் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நேரங்கிறத நான் வந்து இதை உறுதியாக சொல்கிறேன். ஜோதிடம் வந்து நமக்கு பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுத்து வளர்ச்சியை இது உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய கலை ஜோதிடம். ஜோதிடம் ஜோதிடர்கள் வந்து உங்களுக்கு சொல்லி வழிகாட்ட கடமைப்பட்டவர்கள். கண்டிப்பான முறையில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்னொன்று, இரண்டாம் இடத்திலே சுபர் பார்வையின்றி செவ்வாயும் சூரியனும் இருக்கிறது. வாக்கு வந்து அதிகார தோரணையாக அந்த ஆக்டிவேஷனை கொடுத்தே தீரும், ஆண் பெண்ணாக இருந்தாலும். அப்போ இர அந்த அதற்காக நம்ம என்ன செய்யணும்? முருகப்பெருமான் செவ்வாய் உச்சமாக இருக்கார்ல, வார்த்தைகள் வந்து சூடாக ஒரு சற்று அதிகாரமாக வரக்கூடியது. சூரியன் செவ்வாய் இரண்டுமே ராஜகிரகங்கள் இரண்டாம் இடத்துல இருக்குது. இரண்டாம் இடத்துடைய வருமானத்தை அதிகமாக கொடுக்குற இன்னொரு பக்கம் வாக்குகளை அதிகமாக கொடுத்து ஒரு உறவுகளை பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதற்காக நீங்கள் பரிகாரம் என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமைகளில் அது பெண் ராசி மகரம், அப்போ அங்கே செவ்வாய் இருக்கார். அப்போ வந்து துர்க்கை அம்மனை நீங்கள் வந்து செவ்வரளி மாலை போட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும் செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பான முறையில். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் அதை வழிபடும் பொழுது நாலாம் இடத்திலே உடல் அசதியை கொடுத்து கொடுத்து கொண்டிருக்க அந்த ராகுவுக்கும் நீங்கள் பிரீதி பண்ணுற மாதிரி அமையும். கண்டிப்பான முறையில் இறை வழிபாட்டு பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலங்களில் தொடர்ச்சியாக செவ்வரளி மாலை, சிவப்பு செவ்வாய் வந்து சிவப்பு தானே, அப்போ செவ்வரளி மாலையை போட்டு நீங்கள் அதுக்கு பரிகாரத்தை அந்த வழிபாடை தொடர தொடர வருமானம், தந்தையாரால் உதவி, மனைவியால் உதவி, பங்குதாரரால் உதவி, தொழிலமைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் என்பதை மிக உறுதியோடு கான்ஃபிடன்ஸோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொற்காலத்திலே வாக்குஸ்தானத்தில் உள்ள இந்த சுப இந்த வீரியமான கிரகங்களுடைய கொடுக்கக்கூடிய அந்த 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 ஒரு செயல்பாட்டை நாம் அடக்கி நல்வார்த்தைகள் பேசி வருமானத்தை பெருக்கிக் கொள்ள உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.